ஹரே கிருஷ்ணா. பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். Srimad Bhagatham தசமஸ்கந்தம் பத்தாவது ஸ்கந்தத்தில் மதுராவுக்கு கிருஷ்ண பலராம் ஆயர்களோட பிரவேசிக்கிறத பார்க்கிறோம். மதுராவில் மதுராவில் நண்பர்களோட கிருஷ்ண பலராம் மேற்கொண்டு நடந்து போகிறாங்க. அப்போ எதிர குணகன் அப்படின்னு சொல்லி ஒரு தையல்கார், டெய்லர், ஒரு தையல்காரர், ஒரு வயசான தாத்தா வர்றதா பார்த்தாங்க. அந்த தாத்தாவுடைய கடை மதுரா மட்டும் இல்லாமல் ரொம்ப தூரத்துக்கு ரொம்ப பேர் பெற்ற கடை. தையல் கலைனா அவர் குணகன், குணகன் அவர் பேர். அவர் தான் அங்கே எல்லாருக்கும் தெரிஞ்சவர். அந்த மதுரா பூராமே யாரெல்லாம் தையல் தைக்கிறாங்களோ அத்தனை பேரும் குணகன்ட்ட படித்தவங்களாக தான் இருக்கும். அப்படி ஒரு பெரியவர். அவருடைய கண்கள் வயசாயிட்டுனா கூட ரொம்ப கூர்மையாக இருக்கும். தலையில் ஒரு கருப்பு முடி கூட கிடையாது. உடம்பு ரொம்ப சுருங்கி இருக்கும். ஆனாலும் தை தைக்கிற போது பார்த்தா அவர் கைகள்லாம் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். ஒல்லியாக இருப்பார், உயரமாக இருப்பார், நல்லா விரல்கள் நீள நீளமாக இருக்கும். இப்படி குணகன் அவர் பார்க்கறதுக்கு ஒரு சாந்தமான தோற்றத்தில் இருப்பார். மௌனமாக மணிக்கணக்காக வேலை செய்வார். ஆனால் மௌனமாக இருப்பார். தேவைப்பட்டால் ஒன்று ரெண்டு வார்த்தை தான் பேசுவார். அதையும் நாம் கவனித்து கேட்டால் தான் காதில் விழும். அவருக்கு இன்னைக்கு சாயந்தரத்துக்கு, அன்னைக்கு சாயந்தரம் மன்னனுக்கு ஆடைகள் தச்சு கொடுக்கறதுக்கு துணிமணிகள் வந்திருக்கு. அதை அது ஏற்கனவே வந்துட்டு இன்றைக்கு சாயந்தரம் கொடுக்கணும், அப்படி ஒரு நிலைமை. எப்போவுமே குணகன் வந்து சரியான நேரத்தில் கொடுத்துருவார். யார் கூப்பிட்டாலும் அவங்க வீட்டுக்கு போய் அவர் அளக்கிற அந்த உடுப்பை தைக்கிறதுக்கு அளக்கிறதுக்கு வீட்டுகளுக்கெல்லாம் போக மாட்டார். கம்சன் கூட நேரில் வந்து தான் அளவு கொடுப்பான். தச்ச ஆடைகளை பணியாட்கள் மூலமாக பெரியவங்க அப்படி வாங்கிக்கிடுவாங்க. இவன் கலையில் வேலையில் வந்து ரொம்ப செல்வந்தன் மாதிரி. ஆனால் வாழ்க்கையில் எளிமையானவன். வீடு கூட ரொம்ப சின்னது தான். அவனுக்கு நிறைய பணம் வரும். ஆனால் யாருக்கெல்லாம் தையல் கற்றுக் கொடுக்குறானோ அவங்களுக்கு பாடம் நடத்துகிற போது அந்த பணத்தை வச்சு விருந்தும் நடத்திடுவான், நட விருந்தும் கொடுத்துருவார். இப்படி குணகன் அந்த பக்கத்தில் ரொம்ப பிரசித்தியாக இருக்கிறார் குணகன்.
பல பேருக்கு தையல் கற்றுக் கொடுக்கறதுனால நிறைய தொடர்புகள் எல்லா ஊர்களில் இருந்தும் குணகன் அப்படின்னு சொன்னால் அந்த வட்டாரம், அந்த ஏரியா பூரா தெரியுது. எப்பவுமே அந்த குணகன் கிருஷ்ணர் நினப்புல ஏங்கிக்கிட்டு தான் இருந்தான். இப்போ அந்த ஆத்மா கையில கத்திரிக்கோளோட கிருஷ்ணர் எதிரில் வரும்போது கண்ணனை பார்த்ததும் கை குவிச்சு வணங்கி, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா உங்க எல்லோருடைய உடையையும் உடலுக்கு தக்க நான் சீர்திருத்தி தர்றேன் அப்படின்னு சொல்றார். கிருஷ்ணர் அப்படி ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு சம்மதத்தோட தலையாட்டுறார். முதல்ல அண்ணன் பலராமனுக்கு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுறார். உடனே குணகன் பேசாம காரியத்துல இறங்குறார். அவருடைய கலையையும் சுறுசுறுப்பையும் கிருஷ்ண பலராம் நேர்ல பார்த்தாங்க. பலராமனுடைய உடம்புல அந்த கம்சனுக்காக உள்ள உடை வந்து பெருசா இருக்கு. அதை அப்படியே சுத்தி சுத்தி வந்து தைக்கிறார் இந்த குணகன். சில இடங்கள்ல துணியை இழுத்து திருப் திருப்பி மடக்கி வெட்டி இப்படி ஏதாவது பண்ணி தையல் போடுறார். உடனே முடிச்சிட்டார். யாரையும் ஆடையை கழட்டி தாங்கன்னு சொல்லலை, அப்படியே ஆளோட வச்சு தைக்கிறார். அதுக்கப்புறம் கிருஷ்ணர்கிட்ட வந்தார். கற்பனைக்கு எட்டாத வேகம் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து பாராட்டுறார். யாருடைய உடையையும் உடம்புல இருந்து கலத்தாம திரும்பு, விலகு, குனிஞ்சு நெல்லு, கையை தூக்கு இப்படிலாம் எதுவுமே அவர் சொல்லலை. தொட்டு ஜாடா காட்டுவார், இந்த இடத்துல தைக்க போறேன், அலர்ட்டா உஜாரா இருங்க அப்படின்னு. எந்திர மாதிரி வேலை நடந்துச்சு. ஆயர்கள் அந்த முதிய தையல்காரருடைய வேலையை பார்த்து அப்படி வாயை பழக்கிறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. மதுராவில் இந்த கிருஷ்ண பலராம் உள்பட எல்லாரையும் ஆச்சரியப்படைய ஆச்சரியப்பட வச்சது எதுன்னா இந்த குணகனுடைய வேலைப்பாடு தான். மற்றபடி கட்டடங்களோ அந்த அலங்காரங்களோ இல்லை. இப்போ எல்லாம் முடிஞ்சது. வெட்டப்பட்ட துணிகள் மட்டும் பாத ஓரமாக குவியலாக கிடக்குது. வேகமாக வேலையை முடிச்ச குணகன் ராம் ஷியாம் எதிரில் வந்து வணங்கி நிற்கிறார். பகவான் அவருடைய தோள்பட்டையில கையை வச்சு தட்டி கொடுத்து, இந்த லோகத்துல உங்களுக்கு நான் அக்ஷய நிதியை கொடுக்குறேன், இந்த தேஜஸ் உங்களுக்கு எப்பவும் குறையாது, உங்க உடம்புக்கு வாலிப தன்மையும் தாரேன், நினைவாற்றலும் பெருகும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறார். அது உடனே நடந்தது. மக்கள் பார்த்து கொண்டு இருக்கும் போதே குணகனுடைய உடம்பு வாலிபனாச்சு. உடனே குணகன் தழுதழுத்த குரல்ல, நான் எப்பவும் உங்களுக்கும் உங்களுடைய அடியார்களுக்கும் நிரந்தரமா சேவை செய்யணும் அப்படின்னு கேட்டார். பகவான் அவங்கிட்ட, நிச்சயமா என்னுடைய வாசஸ்தலத்துல எனக்கு பரிகாரனா இருப்ப, என்னுடைய தொண்டனா இருப்பேன்னு சொல்லி வாழ்த்துறார். அப்போ மக்கள் கூட்டத்திலிருந்து யாரோ குரல் கொடுத்தாங்க, பகவான் ஸ்ரீ ஸ்ரீ வாசுதேவனுக்கு அப்படின்னு சொல்றாங்க, ஜெய் அப்படின்னு சொல்லி கோஷம் போட்டாங்க. வசுதேவ புத்திரனாச்ச வாசுதேவன்னு பாராட்டுறாங்க. குணகன் வந்து அப்படி மை சிலிர்த்து அங்கேயே தன்னை மறந்து நின்றுகிட்டு இருக்க கிருஷ்ண பலராம் நகர்ந்துட்டாங்க. எப்போ யாரு அந்த குணகனை எப்படி தையல் கடைக்கு கூட்டிட்டு வந்தாங்கன்னு தெரியாது. சுயநிலைக்கு திரும்பவே ரொம்ப நேரம் ஆச்சு. அப்படி சுய நினைவுக்கு வரும்போது கடையில ஒரு ஸ்பரிசமணி இருக்கிறத பார்த்தார் குணகன். அந்த நீலமணி கண்ணனுடைய வேலை தான் இது. அந்த ஸ்பரிசமணியை வச்சு எதை தொட்டாலும் தங்கமா மாறிடுது. அந்த தையல் கடையில கத்திரிக்கோள் சில ஊசிகள் தவிர்த்து அத்தனையும் தங்கமா மாறிடுச்சு. மெய் சிலிர்த்தபடி உட்கார்ந்திருந்தான் குணகன். பகவானை தியானிச்சு அமர்ந்திருக்கிறார் அப்படியே. அதுக்கடுத்து ஒரு லீலா, மாலாக்காரர் மாலை செஞ்சு கொடுக்கக்கூடிய சுதாமான்னு ஒருத்தர். கண்ணன் மதுராவில் ராஜவீதியை விட்டு இப்போ ஒரு தெருவுக்குள்ள திடீர்னு திரும்புறார். ஆ அப்படி போகலாங்கிற அர்த்தத்துல கண்ணனை ஒரு பார்வை மட்டும், கண்ணன் வந்து இப்படி போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையை மட்டும்தான் பார்க்கிறார். அண்ணன் அதுக்கேற்ற மாதிரி ஏற்றுக்கிட்டு போறார், எதையும் மறுக்கலை. இப்போ அந்த சின்ன தெருவுக்குள்ள கிருஷ்ணபலராம் வர்றதை பார்த்து அங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் குதூகலம் ஆயிடுச்சு. பகவான் சர்வ சுதந்திரர், அந்த காரணத்தால யாரும் அவர்கிட்ட எங்க போறீங்கன்னு கேட்க முடியாது. ஆஹ் மக்கள் பேசிக்கிறாங்க, இந்த தெருவுல யாரோ இருக்கிறாங்க, அதான் கிருஷ்ண பலராம் இங்க வாராங்க, இந்த தெருவுக்கே விமோச்சனம் அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. அப்போ ஒருத்தர் சொல்றார், கண்ணன் ஸ்பரிசத்தால ஒரு கிழவன் குமரனா மாறிட்டான், ஆஹ் ஒரு வண்ணான் தலை துண்டா போச்சு. அடுத்து அந்த குமரனானவனுக்கு எக்கச்சக்கமான ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தார். இப்போ இந்த தெருவுலையும் ஏதோ நடக்க போகுது அப்படின்னு பேசிக்கிறாங்க. முன்ன கிருஷ்ண பலராம் போக பின்னாடி ஆயர்கள், அதுக்கு பின்னாடி நகர மக்கள். தெரு கடைசியில ஒரு சின்ன வீடு. கிருஷ்ணர் தயங்காம உள்ள படக்குன்னு போயிட்டார். யாருக்கும் புரியல, இது யார் வீடு இது? அவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க, யார் வீடு இப்படி திடீர்னு போறார, கண்ணனுக்கு தெரியுமா அப்படின்னு. அக்ரூரர் வந்து ஏற்கனவே என் வீட்டுக்கு வரணும்னு கிருஷ்ண பலராம கா வேண்டி கேட்கும்போது இவங்க சம்மதிக்கலை. ஆனா இந்த வீட்டுக்கு அழையாத விருந்தாடி மாதிரி போறாங்க.
என்ன பரிசயம்னு தெரியலையேன்னு எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. அது ஒரு பூக்காரன் வீடு, சுதாமான்னு பேரு. எந்த ருதுவில் எந்த சமயம் எப்படிப்பட்ட வண்ணத்துல மாலைகளை கோர்க்கலாம் அல்லது மலர் செண்டுக்கு முக்கியத்தன்மை எப்படி கொடுக்கலாம், இதுலலாம் ஒரு சிறந்த நிபுணன் இந்த சுதாமா. மாலை கோர்க்கிற போதெல்லாம் கண்ணனை நினைச்சு பார்க்கறது உண்டு. பகவானுக்காக நிறைய மாலைகள் கோர்த்தவன். ஏற்கனவே அந்த பகுதி பகுதியில் கேசவ விஷ்ணு கோயில் உண்டு. அப்போ எந்த பூவை எந்த இடத்துல வைக்கணும், அப்போதான் அழகு அப்படிங்கிறது அவனுக்கு அத்துப்படி. மாலையை பார்க்காமலேயே பூவுடைய வாசனையை கண்டாலே இது சுதாமா தொடுத்த மாலை அப்படின்னு ஊர் மக்கள் சொல்லுவாங்க. அவன் கை பட்டிருக்கு அப்படின்னு கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க. கலையில பெரிய நிபுணன், ஆனா பிடிவாத புத்தியும் உண்டு. பண ஆசை கிடையாது. அந்த மதுராபுரியில உக்ரசேனருடைய அரண்மனைக்கோ இல்லை ராணிக்கோ கூட மாலை கேட்டால் கூட காரணம் சரியா இருந்தா தான் தொடுத்து தருவான். உக்ரசேன ராஜா சுதாமா மேல ஒரு தனி ஒரு மதிப்பு வச்சிருந்தார் அந்த கலைக்காக. சொந்தமா தோட்டம் இருந்தது, அதுல பூக்களை வளர்த்தான். செடி கொடிகளுக்கு நீர் பாய்ச்சி நல்லா பேணக்கூடியவன். கம்சன் மாலை கேட்கிற போது கூட எனக்கு வயசாயிருச்சு, கையெல்லாம் நடுங்குது அப்படின்னு தட்டி கழிச்சுடுவான். ஆனா அவன் பகவானுக்காக இனிமே மாலை கட்டணும் அப்படின்னு உறுதியோட இருந்தான். அதை அறிந்த பரமாத்மா பகவான் வாசுதேவன் இப்போ அந்த வீட்டுக்குள்ள புகுந்திருக்கிறார். இதான் விஷயம். மதுராவுக்கு அக்ரூர் மூலமா கிருஷ்ணர் வரப்போறார் அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே தோட்டத்துக்கு ஓடி போய் நல்லா நீர் பாய்ச்சான், அழகுபடுத்தினான், செடி கொடிகளை நல்லா பக்குவம் பண்ணி எரு வச்சான். மலர்களை பெருசாக்குறதுக்கு, விரைவில் சீக்கிரமா மலர்றதுக்கு, இதுக்கெல்லாம் அவன்கிட்ட கைவசம் நிறையா யோசனைகள் உண்டு. வீட்டையும் நல்லா சுத்தம் செய்து அலங்கரிச்சான். கடை வீதிக்கு போய் பல வண்ண நூல்கள் வாங்கினான். அவங்கெல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க, என்ன இன்னைக்கு இவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கிறான் அப்படின்னு. பழம் கிழங்குகள்லாம் வாங்கினான். செடிகளுக்கு நீர் பாய்ச்சும் போது கூட அந்த செடிகளை கட்டி பிடிச்சி, மக்களே நாளைக்கு என் தலைவர் வரப்போறார், நீங்கள்லாம் பாக்கியசாலிங்க, மனம் திறந்து மனம் வீசுங்க அப்படின்னு செடிகள்கிட்ட பேசினான். அவன் பேச்சை கேட்ட செடி கொடிகள் மறுநாள் காலையில இலைகளே இல்லாமல் அத்தனையும் பூக்களாக மாறிடுச்சு. மலர் கிளைகளாக இருந்தது, இலைகள் இல்லை கிளைகள். கூட கூடையா மலர்களை பாரு பறிச்சான் சுதாமா. மஞ்சரியோட துளசி தளங்களை சேகரிச்சான். அழகிய மாலைகளை தொடுத்தான். வீட்டுக்குள்ள வந்ததும் பகவான் அவனை மாலி அப்படின்னு கூப்பிடும்போது மாலை கட்டிக்கிட்டு இருந்த அவன் படக்குன்னு அந்த மாலையை ஓரமாக வச்சுட்டு பக்கவாட்டில் விழுந்து நமஸ்காரம் பண்ணான். அந்த மாலின்னு பகவான் கூப்பிட்டது சுதாமா இதயத்துல அமுதத்தை வார்த்த மாதிரி இருந்தது.
அவர் பாதங்கள்ல என் தெய்வமே அப்படின்னு சொல்லி விழுந்தான். அப்போ ரெண்டு பேருமா, அதாவது கிருஷ்ணனும் பலராமனும் அவன் தலை மேல கை வச்சு அனுகிரகம் பண்றாங்க. மெய் சிலிர்த்தபடி ஆனந்த கண்ணீர் அவனுக்கு பெருகுது. விரைந்து விரிப்ப விரிக்கிறான். அதுல மலர்களை தூவுனான். அந்த ஆசனத்துல அண்ணனையும் தம்பியையும் அமர செய்தான். பாதங்களை பாதங்களை நீர் நீர் கொட்டி அட்சதை வழங்கி தன்னுடைய துதிகளை சமர்ப்பிக்கிறான். கனிகள் கிழங்குகள் கூட நிறைய வச்சு கருணை கடலே இந்த தீனன் தர்றதை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அன்போட வேண்டினான். ஏற்கனவே பகவான் பிரேம பசியில தான் இருந்தார். அவன் வேண்டும் முன்னாடி அவர் அதுக்குள்ளேயும் ஒரு கையை அந்த பழக்கூடையில போட்டார். எடுத்து அண்ணனுக்கு ஊட்டுறார். வீடு எளிமையா இருந்ததுனால அன்பு ஜாஸ்தியா இருந்தது. சுதாமா கை குவிச்சு, என் பிறவி பயன் அடைஞ்சிருச்சு, என் வீடு தன்னை தன்யமாச்சுது, உங்களுடைய பரம அனுகிரகத்தால எனக்கு கொஞ்சம் சேவை செய்ய வாய்ப்பு அமைஞ்சது, நான் உங்களுடைய தாசன், ஆணையிடுங்க, வேற எதுவும் செய்யணுமான்னு கேட்டான். பகவான் சிரிச்சுக்கிட்டே, மாலி உங்ககிட்ட மாலை பெறத்தான் வந்தேன் அப்படிங்கிறார். அப்போதான் அவனுக்கு ஞாபகமே வந்தது. கண்ணனை பார்த்ததும் எல்லாம் மறந்து போச்சு. நாளெல்லாம் கட்டிய மாலை கண்ணனை பார்த்த குதூகலத்துல அதுகளையெல்லாம் மறந்து போயிட்டான் சுதாமா. பல பகவான் அதை கேட்டு வாங்குறார். வரவேற்பு, உபசரிப்பு, துதிப்பு, இப்படி இதுகளே மாலையை மறந்து போயிருந்தான் சுதாமா. பகவான் கையில பூ கொத்த கொடுக்கிறான், மாலை அணிவிக்கிறான், நமஸ்காரம் பண்றான். மாலி, உன் உன்னுடைய மாலைகள் நிகரற்றது, உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படின்னு பகவான் சொன்னார். அவன் தலையில தம்முடைய வலது கையை வச்சு இப்படி கேட்டார். கோபச்சிறுவர்கள்லாம் நினைக்கிறாங்க, இந்த மாலி சின்ன வீட்டில் இருக்கிறான், கஷ்டப்பட்டவன், எது கேட்டாலும் நந்த மகாராஜாட்ட கண்ணன் ஓடி போய் இந்த குடிசையை கூட மணிகளால் நிரப்பி விட வாய்ப்பு இருக்கு, இப்படி அவங்க பேசிக்கிறாங்க. இப்போ மாலி சொல்றார், உங்களுடைய திருவடிகள்ல மாறாத பிரேம வரணும், உங்களுடைய மக்களோட நான் சகவாசம் சகவாசத்துல இருக்கணும், எல்லா பிராணிகள்கிட்டையும் இரக்கத்தோட நடக்கணும், இது இதுகெல்லாம் எனக்கு உள்ளத்துல வரும்படி அனுகிரகம் பண்ணுங்கன்னு சொன்னான். மாலி கேட்டது எதுவும் ஆயர்களுக்கு புரியலை. ஆனா அவன் ஒரு கேட்க விரும்பாம கூட இருக்கலாம், எதையோ சொல்றான் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. பகவான் மாலியை ஆசீர்வாதம் பண்ணி பிரேமையை கொடுத்தார். அவன் அதிலே சமாதி நிலை பெற்றான். கண்ணனுடைய பேரழகு மாலியுடைய இதயத்துல உறைஞ்சு போச்சு. அந்த நினப்பு அவனுக்கு பிறப்புரிமை மாதிரி ஆயிடுச்சுது. இப்படி ரெண்டு லீலைகள் நடந்தது. ஹரே கிருஷ்ணா.